ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். கனேடிய அரசாங்கம் மிக முக்கியமான ஒரு அறிவிப்பை வெளியிட்டிருக்கின்றது. அதாவது கனடாவில போய் அங்க அகதி அந்தஸ்து கோருபவர்களுக்கு இது மிக முக்கியமாக தேவைப்படுகின்ற ஒரு விடயம். அல்லது இனி கனடாவிற்கு போய் அங்கு அகதி அந்தஸ்து கோரலாம் என்று சொல்லி முயற்சி செய்து கொண்டிருக்கின்றவர்களுக்கும் மிக முக்கியமான ஒரு பதிவாக இருக்கின்றது. ஏற்கனவே கனடாவுக்கு பலர் சென்று அங்க வேலையில்லா பிரச்சனைகள், சாப்பாட்டுக்கு என்ன செய்வது என்று சொல்லி பிறர் கொடுப்பதை வாங்கி உண்ணுவது, அல்லது சாப்பிடுறதுக்கு ஒரு டாலர் நாளைக்கு நான் தாரேன் என்று சொல்லி ஒரு ஆள் கொடுக்கிறதை வாங்கி சாப்பிட்டுட்டு மீண்டும் நாட்டுக்கு வர முடியாத சூழல்ல கூட பலர் இருக்கிறதாக அறிய முடிகிறது. அப்படி இருக்கையில இப்ப இந்த கனடா வெளியிட்டிருக்கின்ற அறிவிப்பு பலருக்குமே அதிர்ச்சியை ஏற்படுத்தி இருக்கின்றது. அது குறித்து தான் இந்த காணொலியில விரிவாக பகிர்ந்து கொள்ள போகிறேன். அதைவிட இன்னும் ஒரு முக்கியமான விடயமும் இருக்கின்றது. இலங்கையில முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க ஆட்சி காலத்தில பார் பெர்மிட் பெற்றவர்கள் என்று சொல்லி கொஞ்சம் பேருடைய பெயர் விவரங்கள் வெளியாக இருந்தது. தற்போது பாத்தீங்கன்னா இன்னும் சிலற்ற பெயர் விவரங்கள் வெளியிடப்பட இருப்பதாக ஒரு செய்தி வெளியாக இருக்கிறது. அதுவும் இன்று மாலை கட்டாயம் வெளியாகும் என்று சொல்லப்படுகின்றது. இவை குறித்து இந்த காணொலியில முழுமையாக பகிர்ந்து கொள்ள போகிறேன். கனடாவிற்கு சட்டவிரோதமாக புலம்பெயர்ந்து சென்று அங்க அகதி அந்தஸ்து கோருவதோ அல்லது விசிட் விசாவில கனடாக்கு சென்று பின்னர் அங்க அகதி அந்தஸ்து கோருபவர்களுக்கு தான் இது மிக முக்கியமாக தேவைப்படும். அங்க போன பிற்பாடு நாங்கள் அங்கேயே இருக்க விரும்புகிறோம், இங்க பிரச்சனை, மீண்டும் எங்களுடைய நாட்டிற்கு போக முடியாது அப்படி என்று சொல்லி பலர் பல காரணங்களை சொல்லி அங்க அகதி அந்தஸ்து கோரிக்கையை முன்வைக்கிறார்கள். இனி அப்படியெல்லாம் அங்க சுலபமாக உங்களால அகதி அந்தஸ்து கோர முடியாது அப்படி என்று சொல்லி கனேடிய அரசாங்கம் இந்த அறிவிப்பை வெளியிட்டிருக்கின்றது. கிட்டத்தட்ட பதினோரு மொழிகளில இந்த அறிவிப்பை பகிரங்கமாக வெளிப்படுத்தி இருக்கின்றதா. இதுக்கென்று மாத்திரமே ஒரு லட்சத்தி எழுபத்தெட்டாயிரத்திற்கு மேற்பட்ட டாலர்களை செலவழித்து இந்த அறிவிப்பை கனேடிய அரசாங்கம் வெளியிட்டிருக்கிறதா. இதுக்கு மிக முக்கியமான இன்னொரு காரணமும் இருக்கிறதா. அதாவது கனேடிய பிரதமர் ஜஸ்டின் ட்ரூடோ அவர்களுக்கு கனேடிய மக்கள் மத்தியில செல்வாக்கு குறைந்து வாரதால இப்படி ஒரு நடவடிக்கையை மேற்கொண்டால் அவருக்கு மீண்டும் அங்க செல்வாக்கு அதிகரிக்கும் அப்படி என்று சொல்லி ஒரு எண்ணத்திலேயும் இந்த நடவடிக்கை முன்னெடுக்கப்பட்டிருக்கின்றதாக சொல்லப்படுகின்றது. ஏனென்றால் இலங்கையில இருந்தும் சரி வேறு நாடுகளில் இருந்தும் சரி கனடாவிற்கு பலர் சென்று அங்கேயே நிரந்தரமாக தங்குவதால் அங்க தொடர்ச்சியாக இருக்கிற மக்கள் பல்வேறு நெருக்கடிகளை சந்திக்கிறதால அவர்கள் வந்து பிரதமர் இப்படியான முடிவுகளை எடுப்பதால அவருக்கு ஆதரவு கூட கொடுப்பார் என்று சொல்லி அந்த ஒரு எதிர்பார்ப்பிலையும் இப்படியான ஒரு அறிவிப்பை வெளியிட்டிருக்கலாம் என்று சொல்லப்படுகிறது. இருந்தாலும் நீங்க கனடாவிற்கு போயிட்டு அப்படி ஈஸியா எல்லாம் கோர முடியாது. அப்படி போறதா இருந்தா அல்லது அகதி அந்தஸ்து கோருவதா இருந்தா கடுமையான நிபந்தனைகளை எல்லாம் பின்பற்ற வேண்டும். அதற்கு தயாராக இருந்தால் நீங்கள் கோரிக்கையை முன்வைக்கலாம் அப்படி என்று சொல்லி இந்த அறிவிப்பு வெளியிடப்பட்டிருக்கின்றது.
ஆகையால பாத்தீங்கன்னு சொன்னா கனடாவிற்கு போறவர்களும் சரி, அங்க அகதி அந்தஸ்து கோர இருப்பவர்களும் சரி, நிதானமாக வடிவாக உங்களுடைய அகதி அந்தஸ்து கோரிக்கையை முன்வையுங்கள். ஏனென்றால் பலர் வந்து கனடாவிற்கு விசிட்டர் விசாவில போறதற்கு விண்ணப்பித்து அந்த விண்ணப்பங்கள் எல்லாம் நிராகரிக்கப்பட்டு செலவழித்த பணங்கள் எல்லாம் இழந்து கஷ்டத்திலே இருக்கிறார்கள். சிலர் வந்து இங்க குடும்பங்களை விட்டுவிட்டு, ஏன் அரசாங்க வேலையை கூட விட்டுட்டு கனடாவிற்கு போய் அங்க வேலை இல்லாம திரும்ப நாட்டுக்கு திரும்பி வாரதுக்கு கூட பணம் இல்லாம கஷ்டப்பட்டு கொண்டிருக்கிறார்கள். ஆகையால போறதுக்கு முன்பு சிந்தித்து போங்கோ. பிறகு போயிட்டு கஷ்டப்பட்டு நாட்டிற்கு வர முடியாமல் சிக்கிக் கொள்ளுகிற நிலைமை எல்லாம் ஏற்படக்கூடாது. சிலர் வந்து கனடாவிற்கு போய் அங்க வேலை கஷ்டம், என்னால செய்ய முடியாது என்று அப்படி இங்க வந்து இங்க வேலை இல்லாம மன விரக்திய உயிரை மாய்த்து கொண்ட சம்பவம் எல்லாம் இடம்பெற்றிருக்கின்றது. ஆகையால சிந்தித்து போறதற்கு முதல் சரியாக முடிவெடுத்து செல்லுங்கள். தற்போது அந்த பார் பெர்மிட்டுகள் தொடர்பில் மட்டக்களப்பு மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் ரா சாணக்கியன் அவர்களால கேள்வி ஒன்று முன்வைக்கப்பட்டது. மிகுதியாக பார் பெர்மிட்டுகளை பெற்றுக் கொண்டவர்கள் யார் என்பதை மக்கள் அவர்கள் பற்றியும் தெரிந்து கொள்ளட்டும். ஆகையால அந்த பார் பெர்மிட்டுகளின் விவரங்கள் எல்லாம் எப்ப வெளியிடப்படும், அதை வெளியிடுங்கள், வெளியிட்டால் மக்கள் அவர்களை குறித்து தெரிந்து கொள்ளுவார்கள் அப்படி என்று சொல்லி கேள்வி எழுப்பப்பட்ட போதுதான் இது குறித்த ஒரு விடயம் சொல்லப்பட்டது. அந்த பார் பெர்மிட்டுகள் தொடர்பில இன்று மாலை கட்டாயமாக வெளியிடப்படும், அது குறித்தான நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்பட்டிருக்கிறது என்று சொல்லி அமைச்சரவை பேச்சாளரும் அமைச்சருமான நலிந்த ஜயதிஸ்ஸ அவர்கள் சொல்லியிருக்கிறார். அதேவேளை ரணில் விக்ரமசிங்க ஆட்சி காலத்தில கிளிநொச்சியில தான் அதிகமான பார் பெர்மிட்டுகள் வழங்கப்பட்டதாகவும் தமிழ் மக்கள் கூட்டணியின் தலைவரும் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினருமான சி வி விக்னேஸ்வரன் அவர்களுக்கு ஒரு பார் பெர்மிட் வழங்கப்பட்டதாகவும் அவர் பெண் தலைமைத்துவ குடும்பம் ஒன்றிற்கு அதை வழங்கியதாகவும் பல செய்திகள் பேசப்பட்டு சர்ச்சையை ஏற்படுத்தியிருந்தது. அத்தோடு மக்களும் இது தொடர்பில பல விசனங்களை முன்வைத்திருந்தார்கள். அதிகமாக பார் இருப்பதால தங்களுடைய குடும்பங்கள் பாதிக்கப்படுகின்றது, பிள்ளைகளது கல்விகள் பாதிக்கப்படுகின்றது, அதிகமான பார் பெர்மிட்டுகளை என் வடக்கிற்கு வழங்க வேண்டும், அரசியல்வாதிகள் அரசியல் செய்யவில்லையா, பார் பெர்மிட்டுகளை பெற்றுக்கொண்டு நாட்டை சீரழிக்கிறார்கள், நாட்டை மோசமான நிலைக்கு கொண்டு செல்ல போகிறார்கள் அப்படி என்று சொல்லி பல்வேறு விமர்சனங்களை மக்களும் முன்வைத்திருந்தார்கள். இந்நிலையில மிகுதியாக யார் யார் பார் பெர்மிட்டுகளை பெற்றுக் கொண்டார்கள் அப்படி என்று சொல்லி அவர்களின் விவரங்கள் இன்று வெளியாகும் என்று சொல்லப்படுகின்றது. இந்நிலையில மக்களும் அது குறித்து மிகுந்த எதிர்பார்ப்பில இருக்கிறார்கள். நாங்கள் எல்லோரும் அவர்களுக்கு ஓட் பண்ணி நாடாளுமன்றத்திற்கு அனுப்பினால் அவர்கள் இப்படியான வேலைகளை செய்யறதுக்குத்தான் நாடாளுமன்றம் சொல்லுகிறார்களா? அவர்கள் தங்களுடைய சுகபோக வாழ்க்கை, தங்களுடைய குடும்பங்களை முன்னேற்றுவதற்காகத்தான் எங்களுடைய வாக்குகளை பெற்றுக்கொண்டு நாடாளுமன்ற கதிரைகளில் அமர்ந்து கொள்ளுகிறார்களா அப்படி என்று சொல்லி மக்களும் பல்வேறு கருத்துக்களை முன்வைத்திருந்த நிலையில மிகுதியாக பார் பெர்மிட்டுகளை பெற்றுக்கொண்டவர்களின் விவரம் இன்று மாலை வெளியாகும். இதனை மக்கள் மிகுந்த ஆவலோட காத்து கொண்டிருக்கிறார்கள். யார் யார் பார் பெர்மிட்டுகளை பெற்றுக்கொண்ட அந்த நாடாளுமன்ற உறுப்பினர்கள் அல்லது அமைச்சர்கள் என்பதனை இன்றைய தினம் மக்கள் தெரிந்து கொள்ளலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணி கொள்ளுங்க.